நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
Pranavam தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நாம் தினமும் ஒரு தியான யோக பயிற்சிகள் நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ நாம் செய்யக்கூடிய இந்த தியான யோக பயிற்சி ஒரு அற்புதமான தியான யோக பயிற்சிக்குள்ளே நம்ம போகிறோம். இப்போ பயிற்சிக்குள்ளே போவோமா? இப்போ நினைவுகளை புருவமத்திக்கு கொண்டு வாங்க. மகரிஷிகளுடைய அருள் சக்தியும் சித்தர்களுடைய பேராற்றலும் எங்களுக்கு கிடைக்கணும் ஈஸ்வரா. எங்களுடைய உடம்பு முழுதுக்கும் படரணும், எங்களுடைய ரத்த நாளங்களில் கலக்கணும் ஈஸ்வரா. ஒரு நிமிஷம் இப்படி தியானம் செஞ்சதுக்கு அப்புறம் இப்போ நாம் செய்யக்கூடிய பயிற்சி அர்த்த தனுராசனம் நம்ம செய்கிறோம். இப்போ அப்படியே உடலை முன்னுக்கு கொண்டு வந்து குப்புறப்படுத்துக்கங்க பார்ப்போம். ரெண்டு கைகளையும் முன்னாடி கொண்டு வாங்க, முன்னாடி நீட்டுங்க. இப்போ இடது கையை பின்னோக்கி கொண்டு போங்க. இடது காலை இப்போ முட்டி அளவுக்கு வளைச்சு நிப்பாட்டிக்கங்க. இப்போ இடது கையை இடது காலை பிடிச்சிக்கோங்க, கணுக்காலை பிடிச்சிக்கோங்க. இப்போ வலது கையும் வலது காலையும் நல்லா மேலே தூக்குங்க பார்ப்போம். தனுர் அப்படின்னாலே வில் அப்படின்னு அர்த்தம். இந்த அர்த்த தனுராசனா நம்ம செய்ய போகும்போது என்னவாகுது, நல்ல இந்த இடுப்பு எலும்புகள் நல்ல வளையுது. ஆக இடுப்பில் இருக்கக்கூடிய தசை பிடிப்புகள் ஆக நல்ல ரிலாக்ஸ் ஆகி இடுப்பில் எந்த பிரச்சனைகளும் இந்த L4 L5 இருக்கக்கூடிய இந்த டிஸ்க் பிரச்சனைகள் எந்த பிரச்சனைகளும் வராமல் இருக்கக்கூடிய ஒரு உன்னத நிலையை இந்த பயிற்சி கொடுக்கும். இப்போ அப்படியே மெல்ல கீழே இறக்கிக்கும் பார்ப்போம்.
இப்போ கால்களை கீழே கொண்டு வாங்க. இப்போ இடது காலை வச்சு நீங்க செஞ்சீங்க. இப்போ வலது கையை வச்சு நாம செய்யறோம். இப்போ வலது பக்கமாக வலது கையை கொண்டு வாங்க பார்ப்போம், பின்னோக்கி கொண்டு வாங்க. வலது காலை முட்டியால மடக்கிக்கங்க. இப்போ வலது கையால வலது கணுக்கால பிடிச்சுக்கோங்க. இப்போ இடது கையும் இடது காலும் நல்லா தூக்கி நிப்பாட்டுங்க பார்ப்போம். ஸோ தனுர் ஆசனா, அர்த்த தனுர் ஆசனா. தனுர் அப்படின்னாலே மார்கழி மாதம் அப்படின்னு அர்த்தம். மார்கழி மாதம் அப்படின்னாலே ஒரு உன்னத மாதம். ஆக இந்த மாதம் பார்த்தோம்னா காற்று மண்டலத்தை அதீத சக்திகள் இருக்கும். இப்போ மெல்ல கீழே இறக்கிங்க பார்ப்போம். கால்களை கீழே கொண்டு வாங்க. இரண்டு கைகளையும் முன்னாடி கொண்டு போங்க. இப்போ அப்படியே ரெண்டு கைகளையும் தரையில ஊனி இப்போ அப்படியே வஜ்ராசனத்துக்கு வாங்க பார்ப்போம். இப்போ நாம அர்த்த தனுராசனா செய்தோம். இப்போ அடுத்தது நாம பச்சிமோத்தாசனா நம்ம செய்யக்கூடிய ஒரு பயிற்சி நம்ம பார்ப்போம். பச்சிமோத்தாசனத்துக்கு போவோமா? இப்போ நினைவுகளை புருவ மத்திக்கு கொண்டு வாங்க பார்ப்போம்.
மகரிஷியினுடைய அருள் சக்தி.
இப்போ வஜ்ராசனத்திலிருந்து களைஞ்சி இப்போ இடது காலையும் முன்னாடி கொண்டு வாங்க, வலது காலையும் அப்படி முன்னாடி கொண்டு வாங்க பார்ப்போம். முன்னாடி கொண்டு வந்து அப்படி உட்காருங்க பார்ப்போம். இப்போ ரெண்டு கால்களையும் ஒன்று சேர்த்து வச்சுக்கோங்க. இரண்டு கைகளையும் இப்போ மெல்ல மேலே தூக்குங்க பார்ப்போம். காது பக்கத்துல கொண்டு வாங்க. இப்போ இரண்டு கைகளையும் முன்னாடி உடலை முன்னாடி கொண்டு வந்து இரண்டு கைகளால கட்டை விரலை பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி பாருங்க. அப்படி கட்டை விரலை பிடிக்க முடியலன்னா ஆரம்பத்துல பாதங்களை பிடிச்சிக்கலாம். பாதங்களை பிடிச்சி நாம இந்த பயிற்சி செய்யலாம். கால் முட்டி தூக்கக்கூடாது, முட்டியை தூக்காத நாம செய்யணும். இது செய்யும் போது பார்த்தீங்கன்னா வயிறு பகுதி நல்லா அமுக்கப்படுது, ஜீரண உறுப்புகள்லாம் அற்புதமாக இயங்கும். ஆக நம்முடைய பேங்க்ரியாஸ் கணையம் நல்லா ஸ்டிமுலேட் ஆகும். டயபெட்டிஸ் இருந்தால் டயபெட்டிஸ் குறையும், டயபெட்டிஸ் இல்லாதவங்களுக்கு டயபெட்டிஸ் கட்டாயம் வரவே வராது. ஆக முதுகு எலும்புகளும் ரொம்ப நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். ஆக தலைக்கும் நல்ல பிளட் ஃப்ளோ கிடைக்கிறதுனால ஆக நம்ம நல்ல மெமரி பவர் நமக்கு கிடைக்கும். அற்புதமான ஆசனா பச்சிமோத்தாசனா. இப்போ மெல்ல ஆசனத்திலிருந்து களைப்போம். மெதுவாக எழுந்திரிக்க பார்ப்போம். ரெண்டு கைகளும் மெல்ல மேலே தூக்குங்க. இப்போ ரெண்டு கைகளும் கீழே இறக்குங்க பார்ப்போம். இப்போ அப்படியே வஜ்ராசனத்துக்கு வாங்க. இடது காலை முன்னாடி கொண்டு வந்து அப்படியே வலது காலில் வஜ்ராசனத்துக்கு வாங்க. இடது காலை பின்னாடி கொண்டு வாங்க. அப்படியே வலது காலை பின்னாடி கொண்டு வாங்க.
இப்போ நினைவுகளை புருவ மத்திக்கு கொண்டு வாங்க. மகரிஷிகளுடைய அருள் சக்தி எங்களுக்கு கிடைக்கணும் ஈஸ்வரா. மகரிஷிகளுடைய அருள் சக்தியும் சித்தர்களுடைய பேராற்றலும் எங்க உடம்பு முழுதுக்கும் படரணும். எங்களுடைய உடலை உருவாக்கிய உறுப்புக்கள் அனைத்துக்கும் மகரிஷியுடைய அருள் சக்தி கிடைக்கணும் ஈஸ்வரா அப்படின்னு சொல்லி உச்சந்தலையில இருந்து பாதங்கள் வரையிலும், பாதங்கள்ல இருந்து உச்சந்தலை வரையிலும் எல்லா உறுப்புகளையும் நினைவுபடுத்துங்க. எல்லா உறுப்புகளுக்கும் அந்த மகரிஷியுடைய பேராற்றல் கிடைக்கணும். எங்களுடைய உடல் உறுப்புகள் அனைத்தும் சீராக இயங்கணும். பூர்ண உடம்பு ஆரோக்கியமும் மனசு ஆரோக்கியமும் எங்களுக்கு கிடைக்கணும். நல்ல சிந்தனைகள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இது போல நீங்க பயிற்சிகள் நீங்க செஞ்சதுக்கு அப்புறம் முதல்ல சூரிய நமஸ்கார பயிற்சி பண்றீங்க. அதுக்கப்புறம் நான் இன்னைக்கு 2 பயிற்சி உங்களுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கேன். ஒன்று அர்த்த தனுராசனா, இன்னொன்று பார்த்தோம்னா பச்சிமோத்தாசனா. 2 பயிற்சிகளும் அற்புதமான பலன்கள் கொடுக்கும். ஆக இந்த பயிற்சிகளை செய்யுங்க, தியானத்தை மேற்கொள்ளுங்க. தியான யோக பயிற்சிகள் உங்களுடைய உடலையும் சரி மனதையும் வலிமைப்படுத்தும், அற்புதத்தை கொடுக்கும். செய்யுங்க, பயன் பெறுங்க. நன்றி, வணக்கம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.